கங்கை கொண்டான் பெரும்பள்ளி ராஜேந்திர சோழன். கற்பனையை மிஞ்சிவிடும் சாகசங்களை செய்த சோழன் இவன். ஆயிரம் வருடங்களுக்கு முன் ரத்தமும் சதையுமாக நடமாடியவன். போர் இவனது வாழ்க்கை முறை. வாள் இவனது முதல் மனைவி, வில் அவனது இரண்டாவது மனைவி. தன் வாழ்நாளில் இருபது வருடங்களை கடற்போரிலே கழித்தவன். எதிர்த்து நின்றவர்களை தூசி கூட மிச்சமில்லாமல் தூர்வாரி தள்ளியவன். அறுபதாயிரம் யானைகள் கொண்ட யானை படைகளையும் ஒரு லட்சம் காலாட்படை வீரர்களையும் கொண்ட ஒரு யுத்த சேனையை வங்கக்கடலை கிழித்து கடந்து கொண்டு போய் மறுக்கரையில் நிறுத்திய அடுத்த நொடி மறுபேச்சில்லாமல் வீழ்ந்த நாடுகள் ஏராளம். Malaysia, Thailand, Singapore, Indonesia, Java, Sumatra, Ilangai என கீழ் திசை நாடுகள் முழுவதும் வென்று அங்கே புலிக்கொடியை பறக்க விட்டவன் ராஜேந்திர சோழன். யமனே எதிரில் நின்றாலும் நான் சிவன் வழியவன் என்று சொன்னவன் எவனோ அவனே கங்கையையும் கடாரத்தையும் வெற்றி கொண்டு கங்கை கொண்டான் என்றும் கடாரத்தரசன் என்றும் போற்றப்பட்டவன் ராஜேந்திர சோழன். மனுவின் வழிவந்ததால் மார்பில் பூணூல் இட்டு அரசாட்சி செய்தவன் ராஜேந்திர சோழன். பகீரதனின் தவ வலிமையால் கங்கை உருவானது. அந்த பகீரதனின் தவத்தையே தலையில் கொண்டவன் சிவன். சிவன் வழியாய் கங்கையை வென்றான் சிவசரணசேகரனான ராஜேந்திர சோழன். கங்கையை வென்ற கையோடு புதிய தலைநகரை உருவாக்கினான் ராஜேந்திரன். அப்பெரும் நகரத்தையே கங்கை கொண்டு சுத்தம் செய்தான் என்கிறது பத்தாம் நூற்றாண்டு சோழனின் வரலாறு. கங்கை நீரை கொண்டே மாபெரும் சோழகங்கம் எனும் ஏரியை வெட்டினான் ராஜேந்திர சோழன். இன்றும் ராஜேந்திர சோழன் நிர்மாணித்த கங்கை கொண்டானில்தான் சோழகங்கன் ஏரி உள்ளது. சோழகங்கத்தை வெட்டியதோடு மட்டும் நில்லாமல் சோழனின் தலைநகரத்தை தஞ்சையிலிருந்து கங்கை கொண்டானுக்கு மாற்றிய பெருமை கொண்டவன் சிவபாதசேகரனின் மைந்தனான ராஜேந்திர சோழன். சிவபாதசேகரன் ராஜராஜன் காலத்திலேயே தஞ்சை தலைநகரை கங்கை கொண்டானுக்கு மாற்றினானா ராஜேந்திரன் என்பது வரலாற்றுக்கே வெளிச்சம். வன்னியபுரம் எனும் சிறு குக்கிராமத்தை இவனாட்சி காலத்திலே மாபெரும் சோழர்களின் தலைநகராக்கியவன். மனுவே அப்பன் என்றான் அருள்மொழிவர்ம சோழனான சிவபாதசேகரன் ராஜராஜன். சிவபாதசேகரனின் மகன் சிவனின் பற்றால் சிவசரணசேகரனானான் ராஜேந்திர சோழன். கங்கை கொண்டானை தலைநகராக அறிவித்த போது எத்தனை அரசியல் போர்க்களம் வெடித்திருக்க வேண்டும். சிவபாதசேகரன் அருள்மொழிவர்மன் தன் பொற்கால ஆட்சியை நடத்தி கட்டி ஆண்ட தஞ்சையை ஏன் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்டானுக்கு மாற்றினான் என்பது பெரும் கேள்விதான். ராஜராஜன் ஆளும்போது அவன் பெரும்படை வசித்த இடமே வன்னியபுரி என்று அழைக்கப்பட்ட தற்போதைய கங்கை கொண்ட சோழபுரம்.
ஏன் ராஜேந்திர சோழன் தன் பெரும்படை வசித்த வன்னியபுரியை தேர்ந்தெடுத்து அதை ஒரு பெரும் மாபெரும் நகரமாக உருவாக்க காரணம் என்ன? தேர்ந்தெடுத்தவன் ராஜேந்திர சோழனா? இல்லை தேர்ந்தெடுத்து மாற்ற சொன்னவன் ராஜராஜ சோழனா? தெற்காசியாவை கட்டியாண்ட மன்னர் வம்சம் தஞ்சையை இரண்டாம் தலைநகராக மாற்ற காரணம் என்ன? தெற்காசியாவின் மாபெரும் சாம்ராஜ்யம் ஏன் ராஜேந்திரனால் புதிய தலைநகருக்கு மாற்றப்பட்டது? இது ராஜராஜனின் ஆசையா? இல்லை ராஜேந்திர சோழனின் ஆசையா? எப்படியாகினும் விடை ஒன்றே. தலைநகரை உருவாக்கச் சொன்னவன் ஒரு மாபெரும் சத்திரிய சிகாமணியாகத்தான் இருந்திருக்க வேண்டுமே தவிர வேறு எவனாகவும் இருந்திருக்க முடியாது. ராஜராஜ சோழன் தான் உருவாக்க சொல்லியிருப்பான். ராஜராஜனின் கனவையே நினைவாக்க நினைத்தவன் சிவபாதசேகரனின் மைந்தனான சிவசரணசேகரன் ராஜேந்திர சோழன் என்பது உண்மை. ராஜேந்திர சோழனின் தலைநகர கங்கை கொண்டான் என்பதை விட ராஜராஜனின் கனவு என்று சொல்வதே இங்கு உண்மை. ராஜராஜனை இன்றும் ஆயிரம் பேர் என்னுடைய சமூகத்தவன் என்று ஓலம் கொட்டினாலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே வன்னியபுரிக்கு தன் மகனால் தலைநகரை மாற்றச் சொல்லி அனைவருக்கும் ஆப்படித்தவன் எவனோ அவனே சிவபாதசேகரன் சத்திரிய சிகாமணியன் ராஜராஜ சோழன். அதை கனகச்சிதமாக செய்து முடித்தவன் எவன் தெரியுமா? அவன்தான் ஜெயங்கொண்ட சோழ வர்ம வன்னிய குடியுடையான் ராஜேந்திர சோழன் ஆவான். வாழ்க நம் ராஜேந்திர சோழன், வாழ்க நம் கங்கைகொண்ட சோழபுரம், வாழ்க நம் வன்னிய பெருங்குளம். போற்றுவோம் முன்னோரை, அறிந்து கொள்வோம் முன்னோரை. ஆடி திருவாதிரை ராஜேந்திர சோழனின் பிறந்த தினம் போற்றுவோம் அவரின் பிறந்த நாளில் தெற்காசியாவின் தலைவனை வன்னிய வேந்தனை போற்றுவது நம்முடைய பெரும் கடமையாகும். ஒவ்வொரு வன்னியரின் பெருமிதம் ராஜேந்திர சோழன் என்பது பெரும் உண்மை. முன்னோரை மதிச்சு வாழ கத்துக்கோ. முன்னோரின்றி நாம் கிடையாது. முன்னோரே நம் பலம், முன்னோர் வரலாறே நம் பெருமிதம். போற்றுவோம் ராஜேந்திர சோழனை, போற்றுவோம் பெரும்பள்ளி ராஜராஜனை. வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம். தெற்காசியாவுக்கே தலைவண்டா எங்க முப்பாட்டன் ராஜேந்திர சோழன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.